jallikattu மைதானம் மூலம் வாடிவாசல் முறையை அழிக்க தமிழக அரசு முயற்சிக்கிறதோ என்ற அச்சம் எழுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் காளை வளர்ப்பு பராமரிப்பு செலவுக்காக ஆயிரம் ரூபாய் உதவித்தொகைக்கான அறிவிப்பு எப்போது வழங்கப்படும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைக்கு இந்த அரசு அந்த வாடிவாசல்களுக்கு கிராமங்கள் தோறும் திறக்கப்படுகிற அந்த வாடிவாசலை நீங்கள் மூடு விழா கண்டு விடாதீர்கள் என்று மக்கள் இன்றைக்கு கோரிக்கை வைக்கிறார்கள். அதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும். நீங்கள் மைதானத்தை, ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறப்பதாக எனக்கு தெரிந்து உலகத்திலே இப்படி ஒரு புத்திசாலித்தனமான ஜல்லிக்கட்டு மைதானம் எங்கேயும் அமைத்ததாக நமக்கு தெரியவில்லை. ஆங்காங்கே கிராமத்தின் மண் வாசனை வீரத்தின் வெளிப்பாடாகத்தான் அந்த வீர விளையாட்டுகள் நடைபெற்று வருவதை எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் யார் சொன்ன புத்திசாலித்தனமான முடிவோ தெரியவில்லை. இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் என்று இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கி ஏதோ கலாச்சாரத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மறைமுகமாக ஒரு முயற்சி நடைபெறுகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது.